ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சு சென்டில் இருக்கும் ஒரு வீட்டை. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அடுத்து கோணம், கோணத்திற்கு அடுத்தால பருத்தி விளை, அடுத்து அனந்தனார் குடியிருப்பில் இருக்கும் ஒரு அழகான வீட்டை சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது பஸ் ரூட்டிலிருந்து நம்ம ஸ்ட்ரீட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதில் இருந்து நாலாவது வீடு. வீடு கிழக்கு முகம் பார்த்து கட்டின வீடு. வீட்டின் ஃப்ரண்டை பார்த்தீங்கன்னா நல்ல மாடலில் கட்டியிருக்காங்க. வீட்டின் ஃப்ரண்டில் பதினெட்டு அடி ரோடு, அதே போல் வீட்டின் பின்னாடியும் பன்னிரெண்டு அடியில் ஒரு ரோடு போகுது. ஸோ வீட்டின் ரெண்டு சைடையும் பாதை கொண்ட ஒரு அழகான வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். வீட்டின் முன்னாடியும் பின்னாடியும் கார் விடுவதற்கான இடவசதி இருக்குது. அப்ரூவல் ஹவுஸ், லோன் எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த வீட்டில் ஆள் இருக்காங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரியில் கார் செட், சிட் அவுட், அடுத்து ஒரு பெரிய ஹால், மூணு பெட்ரூம், ஒரு டைனிங் ஹால் அண்டு கிச்சன், எல்லா வசதிகளுடன் அஞ்சு சென்டில் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டை கட்டியிருக்காங்க. கீழே வந்து ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டிலும் மேலே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டிலும் ரெண்டு வீடாக கட்டியிருக்காங்க. வீட்டிற்கு மேலே வருவதற்கு ப படிக்கட்டு உள்ளேயும் இருக்குது, வெளியேயும் இருக்குது. ஒரு வீட்டை சொந்தமாக யூஸ் பண்ணலாம், மேல் வீட்டை வாடகைக்கும் கொடுக்கலாம், இல்லை இரண்டு வீட்டையும் சொந்தமாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் பெட்ரூமு, ஹால், கிச்சன் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். உங்களுக்கு தெரியும், கோணம் பருத்திவிளை சைடில் எல்லா வீடும் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு. வீடு கட்டி எட்டு வருஷம் ஆகுது. மேலேயும் சீட்டு போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றியும் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. ஸோ ஒன்றரை கோடி மதிப்பு கொண்ட அஞ்சு சென்ட் இடம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு மிகவும் குறைந்த ரேட்டு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். மெயின் ஏரியாவில் இருக்கும் இந்த குறைந்த ரேட்டு வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணவும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.